என் சிங்கம் மானத்தை காப்பாத்த வந்த என் மகராசே, நீ நல்லா இருக்கணும்ப்பா. இந்த பிள்ளை லேசா கட்டி பிடிச்சிட்டு போடா. ஐநூறு ரூபாய்க்கு என்ன விலை வேணா பார்ப்பேன். எஸ்பிஎம் முத்துக்கருப்பன் பாரபத்தி விவசாயி அவர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. பிபிஎம் முத்துப்பாண்டி பாரபத்தி விவசாயி, ரெண்டுமே ஒரே பேர் தானடா. ஓஹோ, இது முத்துக்கருப்பன், இது முத்துப்பாண்டி அவர்கள் விவசாயி இருநூத்தி ஒன்று. அம்பளிப்பழத்தை பருவப்படுத்திய அங்கேயே படுத்திருக்கீங்களே ப்ரோ, இப்படி கூட பண்ணுங்க ப்ரோ. உங்களுக்கு இல்லாத இடமா நான் கூட அப்படி ஆடிட்டு போயிடுறேன். காசு
முண்டம் அறிவு கட்ட முண்டம். அது அம்பளிப்பு இல்ல, அன்பளிப்பு. மொட்டை மொட்டையெல்லாம் வாய் மொட்டை வாயா அந்த ஆளுக்கு? நாக்கன மொட்டை நாக்கா உனக்கு? அன்பளிப்பு, மொ அம்பளிப்பு கிடையாது. ஆ, உன்னை என்ன மதிச்சு அன்பளிப்பு கொடுக்குறாங்க பாரு. அம்பளிப்பு அம்பளிப்பு.
அன்பை கொண்டு வந்து ரூபாயை கொடுத்து அளிப்பு அப்படின்னா, அன்பாக இந்த ரூபாயை உனக்கு தருகிறேன், இதை நாளை கொண்டு போய் செலவழிச்சு அளிப்பு, அதான் அன்பளிப்பு.
ஆமா.
கைதட்டலாம்.
யோ, நீ அம்பு அம்புன்னு சொல்லிக்கிருக்க, அன்புன்னு சொல்றதுக்கு போல
இவளை காலி பண்றதுக்கு வழி இல்லை. ஏ போடி என்கிட்ட. என் ஆம்பளைய மட்டும் ஏ பத்து மாசம் சுமந்து பெக்கிறது பெண்கள்.
போடா லூசு. ஆமா,
Yes definitely
yes.
நீங்க இருந்துட்டு போங்க. ஆனா ஒவ்வொரு ஆம்பளையும் beer beer
Beer, what is beer?
beer not beer biryani chicken heavy. அது எத்தனை வருஷம் நான் சுமக்கிறேன், அதை இறக்கி வைக்க முடியல, நிமிர முடியல, குனிய முடியல. தன்னுடைய கட்ட விரல் கட்ட விரலை குனிஞ்சு பார்க்க முடியல.
Muruga,
தன்னுடைய தொப்பைகளுக்கு சிறுவர்களுக்கு இணலாக தருகின்ற ஆம்பளை இங்க எத்தனை பேர் இருக்காங்க. மழை வெயிலா இருந்தா தொப்பை பெருசா இருக்க இடத்துல பள்ளிக்கூடத்து பயில உள்ள எடுக்கிறாங்க. உன் வயிற்றுக்குள்ள நிக்க முடியுமா? ஒன் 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 உன் புருஷன் சந்தேகப்படுவார்.
இது ம்
என் ஆம்பளை ஏதாவது சொன்னேன்னா இந்த மேடையை ரெண்டா நாளும் பரவாயில்ல நான் விட மாட்டேன். உழைக்கு வர்க்கம். அவன் உழைச்சதை தவிர என்ன செஞ்சான்? லவ் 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 லவ்னு சொல்லி நீ உதட்டை மட்டும் சிரிச்சேன்னா ஒன்றரை நாளைக்கு அங்கனே நின்றுக்கிட்டே இருப்பேன்.
லவ்வா?
ஏன் லேசா நீ உரிச்சாக்க மாட்டியா அப்படின்னு.
ஏன்? ம்
ஆனா முப்பத்தி ரெண்டு சிம்மம் போட்டு முப்பத்தி ரெண்டு ஆம்பளை கிட்ட ஏமாத்துற உனக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துல புல்லா இருந்தாலும் குடிச்சு விட்டு ஏப்ப வர்ற ஆம்பளைக்கு எவ்வளவு ரப்பு இருக்கும். கைதட்டலாம்.
அனுபவத்துல கை தட்டுறாங்களா?
அனுபவம்.
ஐயோ, என்ன பேசுனாலும் இந்த ஆளு பேச தொலைங்க.
சரக்கு அடித்தா கூட சைடிஸுக்கு செலவு இல்லைன்னா கூட கம்பு கூட்டை தூக்கி மோந்து வார்த்தை எத்தனை பேரும் மசுரப்புறம் மூக்குல சுவாசவன் இங்க இருக்கிறான்.
கருமம். சை,
ஒன்னா செய்ய முடியுமா? ஓம்பு கம்பு கூட்டுல மோந்து பார்த்தானா ரெண்டு நாளைக்கு கோமாவில இருப்பேன். கிரீம் சடை புடிச்சு லாக்.
சொல்லு.
பெக்கும் போது உங்களை பேசிக்கிட்டே பெத்துட்டாங்களோ?
இருமா, எத்தனை கஷ்டம்.
ம்.
சடங்கு உனக்கு ஒரு விழா வைக்கிறாங்க, சடங்கு.
சடங்கு எனக்கு சரி. ம் ம்
அதுக்கப்புறம் பருசம், நோத்தா புருஷம்.
ஏன் அப்படி பண்ணி தொலை?
வயசுக்கு வந்தா திஸ் அண்டா தாய்மாமே வட்டிக்கு வாங்கிட்டு வந்து கொண்டு வந்து உனக்கு தண்ணி ஊத்திட்டு போறேன்.
சரி,
என் ஆம்பளைக்கு ஏதாவது ஒரு விழா இருக்கா? கிடையாது. அவன் பதினாறு வயசு ஆனா அவனை கொண்டு போய் ஏதாவது செய்யறீங்களா?
என்ன செய்யணும்?
அவன் செய்ய முடியாம தான் தெரியா என்ன செய்வா?
ம்
பாருங்க, யூத்துக்கு பூரா இன்னைக்கு கிடைக்காம தர்றாங்க, எதுவுமே கிடைக்காம தர்றாங்க. ஏன்?
எது ஏன்?
அவன் என்ன செய்தான்?
ம்
உழைத்து உழைத்து ஓடா போய் உள்ளதை மட்டும் குடும்பத்திலே சாப்பிட்டு தன்னுடைய பிள்ளைகள், மனைவிகள், தாய் தகப்பன் அத்தனை பேரையும் காப்பாற்ற துடிக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் என்னை பொறுத்தளவு இங்க உட்கார்ந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் வெண்கல சிலை வச்சா கூட அது தீர்வாகாது.
ம் ம் ம்
ஆறு உங்களை எல்லாம் வீட்டிலே உறங்க விட்டு எட்டு இன்ச்சு டிவி
ம்
மல்லாக்க படுத்துக்கிட்டு சைடிஸ சாப்பிட்டுக்கிட்டு நீ சீரியலை பாக்குற. ஆனால் அவன் இதையெல்லாம் சம்பாதிக்க சீரியலிருந்து வருவது உனக்கு தெரியுமா?
ஹலோ, சீரழிஞ்சு யாரு கொடுத்தா? எங்க வீட்டுல இருந்து சீதனம் கொடுத்து விட்டாங்க. நீங்க ஒண்ணும் சம்பாதிக்கல.
மைத்த கொடுத்தேன், புதிய டிவியா இருக்கும். இரு.
ம்.
என்ன டிவி கொடுத்தாங்க உங்க அப்பன்?
உங்களுக்கு ஒரு வண்டி வேற, குண்டிய வச்சு அதுல ஓட்டுறவங்க உங்களுக்கு ஒரு வண்டி வேற.
என்னதான் சீர்வரிசை உன் அப்பை வீட்டிலிருந்து செஞ்சாலும் கடைசியிலே முதல் சீர்வரிசையாக எங்களுக்கு பணம் என்ற போர்வையை போத்துகிறான் உன் தந்தை தாய்.
ம்
அதுக்கப்புறம் நீதான் இருக்கிறடி பேங்கு மேனேஜரு. ஒவ்வொன்னா சுரண்டி சுரண்டி எங்க அண்ணனுக்கு கல்யாணம், எங்க அப்பனுக்கு முடியல, ஆத்தாக்கு முடியல, அம்பட்டி சுருட்டிட்டு போயிடுறியே. எங்க ஆத்தா படுத்துக்க போகுது திண்ணையிலே, ஆனா உன் ஆத்தா பையன் படுத்திருக்கு உங்க ஓத்தா வெண்ணையிலே. என்ன பேசுற நீ? ஒவ்வொரு ஆம்பளையும் பாரு. இங்க இருக்கிற பெண்களுக்கு நான் பார்த்து கேட்கிறேன், அதிகாலையிலே மூணு மணிக்கு எழுந்திருத்து நீ குளித்து விட்டு உன் தலையிலே தத்தடி பூ வைத்து பொட்டு வைத்து சல்லு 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 என்று கொலுசை மாட்டி கணவன் எந்த மூலையிலே சுருண்டு கிடக்கிறான் என்று அவன் பாதங்களை கிளைத்து
கேளுங்க. ம்
அத்தான்
அத்தான் அப்படி என்று தொட்டு கும்பிட்டு
அத்தோட அவன் செத்தான்.
மாமியார் மாமனாருக்கு டீ போட்டு கொடுத்து
ஏ அரைஞ்சு விடுவேன், தொட்டு கும்பிட்டு அப்புறம் போய் அடுப்பு பத்த வைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பெண்கள் இங்கே இருந்தா கை தூக்குங்க பார்க்கலாம்.
ம்
கிடையாது.
இருக்காங்க.
எங்க தொட்டு கும்பிடுற அவன்? இப்ப எல்லாம் புருஷன் காலை லேசா பட்டாலே அவனை எத்துற தத்துன்னு எத்துற அவனை.
நீ தூக்குனா
ஆனா புருஷன் சுதாரித்து கொண்டான். இவ திமிரு கொண்ட முண்டை படுத்துக்கிட்டு நம்மளை பட்னியா போட்டுருவானே. அவன் ரெண்டே முக்காலுக்கெல்லாம் எந்திரிச்சு போதையில பிரிச்சதுன்னு தெரியாம அன்னைக்கு ஒருத்தன் பாத்ரூம் தெரியாம பிரிச்சுல ஒண்ணு கடிச்சு. அன்னைக்கு ஒருத்தன் அப்படித்தான் பாத்ரூம் நினைச்சு கதவை திறந்து ஒண்ணு கடிக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் தலையில போய் விழுந்துச்சு, சன்னல்ல அடிச்சிருக்கான் முண்டை.
அவன் காப்பி ஓடக்கூடிய நிலைமையும் உழ வைத்து சோறு காய்ச்சக்கூடிய நிலைமையும் இன்று பெண்களுடைய ஆண்களே அதிகமா கஷ்டப்படுற. சொல்லுங்க மேடம்.
ஆண்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்க கஷ்டப்படுறீங்களா?
அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
எங்க வீட்டுல உள்ள வேலையெல்லாம் பாக்குறது யாருங்க?
நான் என்ன வேலை கலெக்டர்
இப்ப வீட்டுல ஒரு வேலை பார்க்கணும், வீடை நீங்க கூட்டுவீங்களா? நீங்க துணியை துவைப்பீங்களா? ஐயோ
அத்தி நகத்தை கீறி விட்டாளே.
சாரி ப்ரோ, கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன், சாரி ப்ரோ. வீட்டுல நீங்க துணியை துவைப்பீங்களா? உங்க சட்டி முதற்கொண்டு உள்ள போடுற இன்னர் முதற்கொண்டு நாங்க துவைக்கிறோம்.
என்னரா
ஆமா, உள்ள போடுறது ட்ரெஸ்ஸுங்க.
சட்டி?
S,
That is my ஜட்டி.
சட்டி போடுறது இல்லையா?
ஆனா அந்த ஒரு விஷயத்துல உங்களை நான் காலில் கூட கும்பிட்டு விடுகிறேன். ஆம்பளை சட்டியை துவைக்கிறதுக்கு இதயம் பலவீன ஆளுக்கு துவைக்க முடியாது. ஏன்னா அது கண்ணு கண்ணா இருக்கும், கசடா இருக்கும், ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுதான் மாத்துவாங்க.
ஒத்துக்கிறீங்க.
ஆனா அதை வந்து யாரும் ஆப்ரேஷன் பண்றாப்புல இருந்துச்சுன்னா ஆம்பளை சட்டியை மோந்து வாங்கி சொன்னீங்கன்னா ரெண்டு நாளைக்கு எந்திரிக்க மாட்டாங்க. Thank you madam. அதெல்லாம் துவைக்கிற.
ஆமாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஆண்கள் நீங்க விட்டுட்டு வெளியே போயிருவீங்க, ஒரு பெண்கள் எங்கேயுமே வெளியே கூட கூட்டிட்டு போக மாட்டீங்க, வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருப்பீங்க.
எஸ்.
சந்தேக புத்தி வேற, அதுல பொண்டாட்டி வேற எவனையாவது பாத்துருவானோ அப்படின்ட்டு ஒரு சந்தேக புத்தி வேற. வீட்டுல உள்ள வேலையை பார்த்து உங்க ஆத்தா அப்பனுக்கு சோறாக்கி போட்டு அவங்களுக்கு சோறு ஊட்டி விட்டு அவங்கள பாத்துக்கிட்டு உங்க பிள்ளைய நீங்க பெத்து போற பிள்ளைகளையும் பாத்துக்கிட்டு எங்களுக்குன்னு உள்ள சுதந்திரத்தை நாங்க இழந்துட்டு உங்ககிட்ட வந்து இருக்கிறோமே.
ஆஹா.
எங்க தாய் தகப்பனை மறந்துட்டு அவங்க சின்ன வயசுல இருந்து வளர்த்தவங்களையே மறந்துட்டு இடையில வந்த உங்களுக்காண்டி அவங்க எல்லாரையும் மறந்துட்டு உங்க கூட வரோம்ல. அப்ப நீங்க பெண்கள்லாம் எவ்வளவு மதிக்கணும். நீங்க என்னன்னா போடி முண்டை அது முண்டை இந்த முண்டைங்கிறது, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுறது, பே பேங்கிறது, ஒரு பாசமா செல்லம் வயிறும் தங்கம் அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா பாசமா இருக்கும். பொண்டாட்டி யாராவது அந்த மாதிரி பேசுறீங்களா?
இல்ல இல்ல
எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, நாய் விழுகிற மாதிரி. எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
உண்மை மேடம்.
ம்
பொண்டாட்டியிடம் அன்பாக இருக்க மாட்டீர்கள், எரிஞ்செரிஞ்சு விழுங்குறீங்க, எங்களை பார்த்தாலே வெறுநாய் மாதிரி விரட்டுறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
தப்பு தான்.
ம்
நீங்க ஒரு நயன்தாரா இல்ல கீர்த்தி சுரேஷ் ஒரு ஒரு நமிதா மாதிரி இருந்தா அவன் தினமும் உன் மடியிலே பஞ்சுமத்தை போல் அவன் உருள்வான்.
யோ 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 அடிக்க வந்துட போறாங்க.
நீ ரெண்டு டன்னு மூணு டன்னு எத்து பல்லு முண்டையா இருந்தா அவன் என்ன பண்ண? உன் மூஞ்சிய பார்த்தாலே அவனுக்கு கருங்கோத்து முடி மாதிரியே தெரியும். அவன் சந்தோஷமா வர்றவன் உன்னை பார்த்தாலே கொலை பண்றது மாதிரியே இப்படியே நிற்பேன். ஐயோ இவன் வேற எத்து பல்ல வச்சுக்கிட்டு
ஏ போயா போல.
ஏ ஆட்ட போக என்ன செய்ய முடியும்? அழகு என்பது பருவம் உள்ளவரை பெண்களுக்கு அழகு, ஆனால் ஆண்களுக்கு அழகு அவன் சாகு வரை அவன் அழகந்தான்.
இல்ல நீங்க சொல்றீங்களே ஆண்களுக்கு அழகு.
கைதட்டலாம். முடிஞ்சு சோழியை முடிச்சே விட்டேன்.
இவங்க பெரிய கமல்ஹாசன் பேரன், இவங்க பெரிய மத்த ஆம்பளையில சொல்றாங்க. நீங்க பெரிய அழகு வடியுது உங்களுக்கு. ஏன் ஒரு மீச வழக்க வக்க இருக்கா உனக்கு? எவ்வளவு ஆம்பளைங்க இங்க எவ்வளவு கௌரவமா மீச வச்சு மீசைய வலிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
ஏ
ஒரு ஆம்பளை மையப்படி இழுப்பிக்கிட்டு வந்திருக்க.
எருமா, இன்னைக்கு சினிமா துறையில எடுத்துக்கிட்டாலும் கதாநாயகெல்லாம் நாலு படம் அஞ்சு படம் என்ன ப்ரோ. ஆனா இன்ன வரையிலும் இத்தனை வயசாகி சூப்பர் ஸ்டாரா இருக்காரு வர ஒருத்தர். பாத்தீங்களா? அந்த துறையில எத்தனை ஆம்பளையும் இன்ன வரைக்கும் அவர்கள் ஹீரோ தான். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. குணச்சித்திர வேடம் தான் போட முடியும். அப்ப எப்பயுமே இளம உறையாமல் கடைசி வரை யூத்தாக வாழக்கூடிய ஒரே வர்க்கம் என்றால் ஆண் வர்க்கம், ஆண் வர்க்கம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பட்டிமன்ற மாதிரி ஆக்கிட்டேன்.
பட்டிமன்றம் மாதிரிதான் ஆயிருச்சு.
மகனே ஏன் தந்தி மரம் தந்தி மரம்.